வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழர் தாயகத்தில் பிரிந்து கிடக்கக்கூடிய கட்சிகளெல்லாம் ஒருங்கிணைந்து தமிழர்களுக்கான விடிவை நோக்கிய ஒரு நகர்வை எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் அதற்கு எதிரான பல விமர்சனங்களை வைத்திருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்தாக்கத்தின் பின்னணியில் நாம் என்னென்ன விடயங்களை குறித்து பேச இருக்கிறோம் என்பதை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். கடந்த தேர்தலில் தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகள் பல கருத்து வேறுபாடுகளினால் பிரிந்து நிற்கக்கூடிய ஒரு களம் அமைந்தது. ஒவ்வொருவருமே தங்கள் சார்ந்த ஒரு பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்கின்ற வெளிப்பாட்டில் அவர்களுடைய பயணங்கள் இருந்தது என்பது கடுமையான விமர்சனமாக இருந்தது. மக்கள் சார்ந்த எந்த தொலைநோக்கு சிந்தனையும் இல்லாமல் தங்களுடைய இருக்கை சார்ந்த விடயங்களை மட்டுமே மை மையப்படுத்தி இந்த அரசியல்வாதிகள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விமர்சனம் மக்களால் எழுப்பப்பட்டது. இந்த சூழலில்தான் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த மக்கள் மத்தியிலே சுயேட்சை குழு ஒரு மாற்றமாக வடிவம் காண தொடங்கியது. அப்படி வடிவம் காண தொடங்கிய பொழுது மக்கள் சுயேட்சை குழுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆதரவுகள் ஒரு பேசுபடு பொருளாக மாறியது. சுயேட்சை குழுவில் போட்டியிட்ட பலர் வெற்றி பெறுவார்கள் என்று ப கணிக்கப்பட்டிருந்த வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மட்டும்தான் வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு களம் அமைந்தது. ஆனால் மக்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பு கூடிக்கொண்டு இருந்தது என்பது மட்டும் மறுப்பதற்கு இல்லாத ஒன்று. எனவே இப்பொழுது தமிழ் கட்சிகள் அதை குறித்த விடயங்களை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. மக்களுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகியிருக்கிறோம். இதையே நாம் தொடர்ந்து கொண்டிருந்தால் ஒட்டுமொத்தமாக மக்கள் நம்மளை புறக்கணித்து விடுவார்கள். வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் அல்லது மாகாண தேர்தலில் நாம் மாகாணத்தை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்தை உருவாக்க வேண்டுமென்றால் நாம் பிரிந்து நின்றால் மக்கள் நம்மளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே இணைந்து நாம் ஓரணியில் நின்று நாம் மக்களுக்கு மக்களோடு இணைந்து பயணிப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கலாம் என்கின்ற ஒரு கருத்தாக்கத்தின் பின்னணியில் இப்பொழுது தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சித் தலைவர்கள் கூடி பேசக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இதனை விமர்சித்து தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சில கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். அர்ஜுனா அர்ஜுனா அவர்களால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கருத்துகள் உண்மையிலே அது நியாயமான கருத்துகளா என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. அல்லது மக்கள் சார்ந்த விடயத்தை மையப்படுத்திய கருத்துகளா என்கின்ற கேள்வியும் எழும்புகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றது, இன்று பல தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். இந்த ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய தலைவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து ஒன்றுதான், நாங்கள் தமிழர்களுக்கான ஒரு தீர்வை உருவாக்கி விடுவோம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து தமிழர்களுக்கான தனி நாடை பெற்றுக் கொடுத்து விடுவார்களா என்கின்ற கேள்வியை வைத்தால் எவரிடமும் விடையில்லை. அவர்களை பொறுத்தமட்டில் மாகாண தேர்தலில் தங்களை முதன்மைப்படுத்துவதற்கான களம் எப்படி அமையும் என்ற கோணத்தில் பார்க்கிறார்கள். அதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த முயற்சிக்கு அவர்களுக்கு தேவைப்படுவது ஒற்றுமை என்கின்ற விடயம்தான். இந்த ஒற்றுமை தேர்தலை மையப்படுத்தி மட்டும்தான் உருவாக்கப்படுகிறது. தேர்தல் முடிந்த பின்பு இந்த ஒற்றுமை இருக்குமா என்கின்ற விடயம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் இந்த மாகாண தேர்தலில் எங்களுடைய சுயேட்சை குழு கண்டிப்பாக கோட்டை ஏறும் என்கின்ற விடயத்தில் நான் உறுதியாக இருக்கின்றேன். காரணம், எனக்கு தெரியும், கண்டிப்பாக மக்கள் மத்தியிலே எனக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, மக்கள் சார்ந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகள் மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய களத்தை கொண்டு வந்து நிறுத்தும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல நீங்கள் இவ்வளவு நாள் அரசியல் கட்சிகள் என்கின்ற அடையாளத்தோடு பயணித்து கொண்டு இருந்தீர்கள். இப்பொழுது அனுரா அவர்கள் மாகாண தேர்தலை நடத்துவதற்கான முயற்சி எடுத்தால் கூட அங்கு அந்த மாகாண தேர்தலில் வெற்றி பெற்றால் காணி விடயங்களை பார்க்கக்கூடிய உரிமையோ காவல்துறையை மேற்பார்வை செய்யக்கூடிய உரிமையோ மாகாணத்திற்கு கிடைக்குமா என்றால் கேள்விக்குறி. அப்படி கேள்விக்குறியான ஒரு விடயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அரசியல்வாதிகள் தான். தமிழர் தாயகத்தில் இறங்கி இயங்கிக் கொண்டிருந்த பெரும்பாலான அரசியல்வாதிகள் சுயநலத்தை மையப்படுத்தி பயணித்த காரணத்தினால்தான் இந்த சிக்கல் உருவாகி இருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. சட்டத்தின் அடிப்படையில் அல்லது உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் மக்களுக்கு என்னென்ன விடயங்கள் தேவை என்பதை மையப்படுத்திய ஒரு களத்தை உருவாக்குவதற்கு அல்லது அது அதை மையப்படுத்திய ஒரு செயல்பாடுகளை கொண்டு செல்வதற்கு எங்களுடைய அந்த முயற்சிகளால் மட்டும்தான் நடைபெறும் என்பது நான் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. எனவே மாகாண தேர்தலில் நாங்கள் அடையக்கூடிய வெற்றி தமிழர்களுக்கான விடிவாக இருக்கும். இந்த கட்சிகள் அனைத்துமே ஒன்றுமில்லாமல் போகக்கூடிய களம்தான் ஏற்பட்டிருக்கிறது. காரணம், இத்தனை காலம் அவர்கள் மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தார்கள். அந்த ஏமாற்றி கொண்டிருந்தவர்களுடைய முகம் தெரிவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது என்கின்ற கருத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். அதுபோல இன்று காலையில் இன்னொரு காணொலியை அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியில் அவர் போலி சாமியார்களை மையப்படுத்திய கருத்துக்களை குறிப்பிடுகின்றார். போலி சாமியார்கள் என்று நீங்கள் நினைக்கின்ற பொழுது ம மதம் சார்ந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு அதன் அடிப்படையில் மக்களை மூளைச்சலவை செய்து தங்களுக்கான ஒரு செயல் வடிவத்திற்கு கொண்டு செல்வதற்கான களத்தை அமைக்கக்கூடிய அந்த போலி சாமியார்களை பற்றி அவர் கூறவில்லை. தமிழர் தாயகத்தில் நடைபெறுகின்ற அரசியல் களத்தில் சாமியார் என்கின்ற வேடத்தில் ஒரு சிலர் பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பயணித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி பயணிக்கிறார்களா அல்லது மக்களுக்கு தங்களால் என்ன உதவி செய்ய முடியும் என்பதை நினைத்து பயணிக்கிறார்களா என்றால் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அவர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் தாங்கள் அடையாளப்படுத்த வேண்டும், அரசுக்கு தங்களுடைய பெயர் தெரிய வேண்டும், அதனை மையப்படுத்தி தங்களுக்கு என்ன சேகரிக்க முடியும், இவைகளை முன்னிலைப்படுத்தி தான் இந்த போலி சாமியார்கள் திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த போலி சாமியார்களை பற்றி மக்கள் இப்பொழுது தெளிவாக தெரிந்து வைத்து கொண்டு விட்டார்கள். கண்டிப்பாக வருகின்ற காலங்களில் இந்த போலி சாமியார்களுக்கு பாடம் படித்து கொடுக்கக்கூடிய விடயத்தை மக்கள் மிக தெளிவாக எடுப்பார்கள் என்பதைத்தான் என்னால் புரிய முடிகின்றது. நான் சுகாதார அமைச்சரை சந்தித்து பல விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுது கூட தமிழர் தாயகத்தில் இல்லாத அந்த ஒற்றுமை நிலையை குறித்து அவர்கள் நையாண்டி செய்யக்கூடிய களங்களைத்தான் நான் பார்த்திருக்கின்றேன். அதன் பின்னணியில் இந்த சாமியார்கள் இருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். என்னை பொறுத்த மட்டில் மக்கள் சார்ந்த விடயத்திற்கு முனைப்பு காட்டிக்கொண்டு அதனை கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கு நான் தயாராகி கொண்டிருக்கின்றேன். எனவே வருகின்ற மாகாண தேர்தலில் நான் வெற்றி பெறப் போவது உறுதி. இந்த அரசியல் கட்சிகள் நாங்கள் கூட்டணி சேர்ந்து கொண்டு மக்களுக்காக பேசுகிறோம் என்று வேடதாடம் வேட போட்டுக்கொண்டு திரியக்கூடியவர்கள் மக்களுக்கு தனிநாடு பெற்றுக் கொடுத்து விடுவார்களா அல்லது மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்து விடுவார்களா? இவ்வளவு காலம் இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இந்த கேள்விகளுக்கே அவர்களிடம் பதிலில்லை என்பதுதான் வருத்தமான ஒன்று என்று குறிப்பிட்டிருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். தற்பொழுதுள்ள சூழலில் தமிழர் தாயகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக உருவெடுக்க தொடங்கி இருக்கிறாரா வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற கேள்விகள்தான் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.